Meenarasi Meenarasi July two thousand twenty five ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூலை மாதம் மீனராசியை பொறுத்த வரைக்கும் பலன்கள் எப்படி இருக்கும்? மீனத்துடைய மனநிலை முதல்ல இப்போ என்ன தெரியுமா உங்களுக்கு? வந்து மனநிலை, மைண்ட் செட்டு. ஒரு ப்ராப்ளம் போனால் இப்போ அடுத்த ப்ராப்ளம் வருது. ஃபேமிலி இஷ்யூ தான் சால்வ் ஆச்சு, ஃபைனான்ஷியலாக ஒரு கடன் வருது. ஃபைனான்ஷியல் மேட்டர் தான் சால்வ் பண்ணோம், ஆனால் ஜாபில் ஏதோ ஒரு டென்ஷன் இருக்குது, பீஸ்ஃபுல்லாக நல்லா ஒர்க் பண்ண முடியல. பேசாமல் ஜாபை விட்டுட்டு பிஸ்னஸ் பண்ணிடலாமா? பேசாமல் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது கடனை வாங்கி இறங்கிடலாமா? ரிஸ்க் எடுத்துடலாமா? துணிஞ்சு செய்யலாமா? இல்லை ஃபாரின் எங்கன்னா போயிடலாமா? இல்லை இந்த வேலையை விட்டு வேறு வேலையை மாறிடலாமா? எனக்கு பிடிக்கவே இல்லை, குவிட் பண்ணிடலாமா? இந்த மாதிரி ஒரு மனநிலையை உருவாக்கும். இதில் குறிப்பாக பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மைண்ட் வந்து ஏதோ ஒரு டிப்ரெஷன், எனக்கு என்னன்னே தெரியல, I very down, sometimes எனக்கு ஒரு குழப்பமாக இருக்குது, யாராவது ஒரு ஆறுதலாக பேசினா நல்லா இருக்குது, சம்டைம்ஸ் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, என்னால் திங்க் பண்ண முடியல, இப்படிங்கிற மாதிரி இன்னொரு மைண்ட் செட்டு. இப்போ மீனம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ஜூலையில் என்ன நடக்கும், என்ன நடக்க போகுது அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா, குரு ஃபோர்த் ஹவுஸில் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வந்து ஒரு எனர்ஜியை கொடுத்துருவார். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு கம்ஃபர்ட்டையும் கொடுப்பார். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு ஜாபை கொடுப்பார், உங்களுக்கு ஒரு ஒரு பணம் கொடுப்பார், உங்கள் வாழ்க்கையில் தேவையான கொடுப்பார், ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவார். இது குரு செய்வார் உங்களுக்கு, அதில் டவுட் இல்லை. அடுத்தது அதே மீன ராசியை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் தேர்ட் ஹவுஸில் இருக்குது. பட் அது பெருசாக பலனாலும் கூட உங்களுக்கு வந்து தேவையான சுகபோக சௌகரியங்களை ஏற்படுத்தி கொடுத்துருவார். உதவிகள் சில பேர் மூலியமாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த உதவிகள் சில பேர் மூலியமாக கிடைக்கிறது மீனம் இந்த முறை ஒரு பாசிட்டிவான சைன். சனி ஃபர்ஸ்ட் ஹவுஸில் இருக்குது, டென்ஷனை கொடுக்கும், குழப்பத்தை கொடுக்கும், ஒரு பயத்தை கொடுக்கும், ஒரு தேவையில்லாத சிந்தனையை கொடுக்கும், நம்ம ஏதாவது பண்ணணும் பண்ணணும்னு யோசிக்க வைக்கும். இது சனி பண்ணும். ராகு டுவெல்த் ஹவுஸில் திடீர்னு ஒரு ட்ராவல் வரும், திடீர்னு அப்புறம் அந்த ட்ராவல் வந்து பாசிட்டிவாக நடக்கிற மாதிரி இருக்கும், அப்புறம் வந்து நியூட்ரலாக இருக்கும், அப்புறம் நெகட்டிவாக தெரியும், அப்புறம் மறுபடியும் பாசிட்டிவாக மாறி மாறி பண்ணும். உங்களை ஒரு குழப்பத்திலேயே வச்சுட்டு இருக்கோம் நேரம் அப்படி இருக்குது. இப்போ என்ன செய்யலாம், என்ன செஞ்சால் நல்லது? ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் நான் கிளியராக உங்களுக்கு ஐடியா தரேன். ஒரு வேலை நல்லா போயிட்டுருக்கு, அதில் வந்து ஒர்க் பண்ணுற இடத்துல கொஞ்சம் பிடிக்கல, ஒர்க் பண்ணுற இடத்துல உங்களை கார்னர் பண்ணுறாங்க, சைட்லைன் பண்ணுறாங்க, உங்களை இரிட்டேட் பண்ணுறாங்க, உங்களை டென்ஷன் பண்ணுறாங்களா, எதையுமே சீரியஸாக எடுத்துக்காதீங்க. கீப் கோயிங், கண்டினியூவாக பண்ணுங்கள். அது உங்களுக்கு வந்து சேஃப்னு நான் சொல்கிறேன். ரெண்டாவது வந்து அதே மீனம் அப்படிங்கிற ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபினான்ஷியலாக பார்த்தீங்கன்னா செலவு வந்துக்கிட்டே இருக்கும், வரவும் ஓரளவுக்கு தான் வரும். அந்த செலவை கட்டுப்படுத்தாமல் பண்ண வைக்கும். அது நல்ல செலவாக பார்த்து பார்த்து பண்ணுங்க. அது ரெண்டாவது விஷயம். மூணாவது, பெரிய லெவலில் எதிர்பார்ப்புகளை வச்சுக்கிட்டு எதையுமே முயற்சி எடுக்காதீங்க. முயற்சியை செய்யுங்க, ஆனால் பெரிய லெவலில் அதுக்கு வந்து நடக்கும், இது நடந்துரும், இது கிடைச்சிரும்னு சொல்லி உங்கள் மைண்ட் செட்டை மாற்றிக்காதீங்க. இது மூணாவது விஷயம்.